Hi friends, welcome to Jeni Kamal world. வாங்க, இன்றைக்கி வீட்டிலையே ஒரு tiramisu, அது வந்து விப்பிங் க்ரீம் எதுவுமே இல்லாமல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாங்க, இது செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் நல்ல திக்கான வந்து தயிர் எடுத்துக்கலாம், ஒரு கப்பு. இதில் முக்கியமான விஷயம், இந்த தயிர் வந்து புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும், நல்லா கெட்டியான தயிராக இருக்கணும், பார்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிஸ்கட்டோட க்ரீம் இருக்குல்ல, அந்த பி நான் வந்து க்ரீம் பிஸ்கட் யூஸ் பண்ண போகிறேன். அந்த பிஸ்கட்டில் உள்ள க்ரீம்ஸ் மட்டும் தனியாக எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம விப்பிங் க்ரீம் இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் அந்த க்ரீமை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து உங்களுடைய இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் நம்ம டக்குன்னு ஒரு ரெமெடி பண்ணணும் அப்படின்னா நமக்கு அந்த டயத்தில் வந்துட்டு ஒரு நம்மளுக்கு ஒரு recipe பண்ணுறதுக்கு உடனே வந்து நம்மளுக்கு அந்த விப்பிங் க்ரீம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அப்போ வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு இதை நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போது ரெண்டரை ஸ்பூன் பவுடர் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம இதுக்கு தேவையான காஃபி ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஒரு ரெண்டு ரூபாய் பேக்கெட் காஃபி பவுடரில் நான் பாதி கொட்டியிருக்கிறேன். இதில் வந்து நல்லா ஹாட் வாட்டர் இருக்குது, அதை வந்து அதில் ஒரு அரை கப் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பவுடர் சுகர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு கலந்துக்கோங்க. இது வந்து அந்த சுகர் டேஸ்ட்டுக்காக தான். இப்போ வாங்க, இன்னொரு பவுலில் நம்மளுக்கு இந்த க்ரீம் பிஸ்கட்டில் உள்ள பிஸ்கட்ஸ் இருந்துச்சுல்ல, இதை வந்து நம்ம இந்த டீ டீக்குள்ளே டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த பிஸ்கட் பிடிச்சிருக்கோ அந்த பிஸ்கட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பாப்பாங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னதுனால நான் வீட்டில் அப்போதைக்கு இருந்ததை வச்சு நான் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன். அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா லேயர் ஃபார்ம் பண்ணிவிட்டு இது மேலே நம்ம பண்ணி வச்சுருக்கிற அந்த தயிர் வச்சு நம்ம பண்ணோம்ல அந்த க்ரீம், அதை வந்து இது மேலே வச்சுக்கலாம், ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பிஸ்கட் தெரியாத அளவுக்கு இந்த தயிரை ஃபுல்லாகவே இதில் போட்டுருங்க.
இதுக்கு மேலே நம்ம செகண்ட் லேயர் மறுபடியும் அப்ளை பண்ணிக்கலாம். மறுபடியும் பிஸ்கட் இது மாதிரி டீயில் டிப் பண்ணி மறு செகண்ட் லேயர் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதிலே நீங்கள் வந்து பிஸ்கட் நான் வந்து ஒரு லேயர் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு லேயர் கூட போடலாம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணலாம். இதை ரஸ்க்லேயும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எக்ஸ்ட்ரா லேயர் கூட பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்போதைக்கு இவ்வளோ தான் இருந்துச்சு, ரெண்டு பேக்கெட் தான் இருந்துச்சுன்றதுனால நான் அதில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு லேயர் தான் கொடுத்துருக்குறேன். வாங்க இது மூணாவது லேயர் பார்த்துக்கலாம். இதே மாதிரி மூணாவது லேயரை டிப் பண்ணி வச்சுட்டு இது மேலே மறுபடியும் நம்ம அந்த கர்ட் க்ரீமை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது மேலே நம்ம கொக்கோ பவுடர் வந்து டஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதோட ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருக்கும். வாங்க இது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது சாப்பிட்றப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை நான் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது அப்படின்னு. சாப்பிட டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம இதை ட்ரை பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது விப்பிங் க்ரீம் வச்சு பண்ணுறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாய்.